அன்பிற்குரியவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு மக்கள் சட்ட விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அன்பு ராசு அவர்கள், பன்னாட்டு தமிழர் பேரவையுடைய துணைத் தலைவர் நம்முடைய அன்பு டாக்டர் கலைவேந்தர் ஐயா அவர்கள், அருமையான மனிதநேய பண்பாளர் இந்த சுமங்கலி உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் மேலாளர் அன்சாரி அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை சொல்லி இந்த கோகுலாஷ்டமி கொண்டாட்டத்தை தொடங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி. ஒரு அருமையான நிகழ்ச்சியினை இங்கே நம்முடைய சுமங்கலி பேலஸ் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலப்பரப்பு இன்று இந்தியாவிலே சரி மிக மிக ஒரு நியாயமான ஒரு விலையிலும் சரி மற்ற தரத்திலும் சரி ஒரு மிக உயர்தரமான துணிகளை அருமையான முறையிலே அனைத்து தரப்பினருக்கும் ஏற்ற வகையிலே இங்கே விற்பனை செய்கிறார்கள். அந்த வகையிலே தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவராகிய உங்கள் முத்துக்குமரனார் ஐயாவை பாராட்டுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கோகிலா அஷ்டமி, இது உலகம் முழுவதும் கோகிலா அஷ்டமியை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இஸ்லாமியர், அருமையான நல்ல மனிதர், இஸ்லாமியர், அவருடைய சுமங்கலி பேலஸ்ல இன்று கோகிலா அஷ்டமி, அதாவது கிருஷ்ண ஜெயந்தி, இன்று கிருஷ்ணர் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை ஒரு இஸ்லாமிய சகோதரர் கொண்டாடுகின்ற போது உலகத்திலேயே இங்கே சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி. நான் பேசுவது எல்லோரும் இன்று கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள், வணிக பெருமக்களெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். சரித்திர பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற போது அங்க ஸ்ரீரங்கத்திலே எல்லாராலும் வணங்கப்படுகின்ற ரங்கநாத பெருமான், அவருக்கு ஒரு துணைவியார் துலுக்கநாச்சியார் இருந்தது ஒரு வரலாறு. இன்னைக்கு கூட சரி, ஸ்ரீரங்கம் போய் பார்த்தா மூலவருக்கு பக்கத்துல தனி சன்னதி துலுக்கநாச்சியார். ஆக இதனுடைய நோக்கம் எல்லோரையும் ஒருங்கிணைப்பதுதான். அந்த வகையிலே என்னுடைய பாசத்துக்குரிய சகோதரர் ஐயா கிருஷ்ணலி அவர்கள் ஒரு மனிதநேய பண்பாளர், ஒரு சிறந்த பண்பாளர். இதை இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்று சொன்னால், இந்த சுமங்கலி சில்க்ஸின் பிள்ளையார் சொல்லி போட்டவருடைய தந்தையார் ஒரு மாபெரும் மனிதர், மிகப்பெரிய ஒரு கொடைவள்ளல், இந்த கடலூர் மக்களால் நேசிக்கப்படுபவர். தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் சொல்வார்கள். குட்டி பதினாறு அடி அல்ல, நூறு அடி பாய்ந்திருக்கின்றது. உண்மையே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தந்தைக்கு ஒரு மகன் அருமையான நிறைவு செய்திருக்கின்றார். தான் வாழும் காலத்திலே ஒரு தந்தை தன்னுடைய மகன் புகழோடு செல்வ செழிப்போடு சான்றோர்களால் பாராட்டப்பட வேண்டும். அது எல்லா தந்தையும் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் தொண்ணூத்தைந்து வயது வரைக்கும் நிறைவோடு வந்த ஐயா ரஹீம் பாய் அவர்கள் அவருடைய காலத்திலே தந்தையார் எண்ணத்தை பூர்த்தி செய்து இந்த அருமையான மக்களுக்காக இந்த ஜவுளிக்கடை அவர்களுக்கான அல்ல, மக்களுக்காக ஒரு ஜவுளிக்கடையை, ஒரு ஜவுளி சாம்ராஜ்யத்தை ஆரம்பித்து தந்து தந்தைக்கு ஒரு பெரிய மனநிறைவை தந்திருக்கின்றார்கள். இது என்ன ஒரு பெரிய சிறப்பு என்று சொன்னால், அவருடைய தந்தையார் இந்த சுமங்கலி சில்க்ஸ் கடையை ஆரம்பிக்கின்ற போது கிருபானந்த வாரியாரை வைத்துதான் தொடங்கியிருக்கின்றார். எவ்வளவு பெரிய சிறப்பு! எல்லா இஸ்லாம் சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் இஸ்லாமியராச்சு, அவர் இந்துக்களாச்சு என்று. ஆனால் மனித நேயத்தோடு நீ நினைக்க வேண்டியது, மனித நேயத்தோடு ஒரு கிருபானந்த வாரியாரை, ஒரு ஆன்மீகவாதியை அழைத்து வந்து சுமங்கலி சில்க்ஸ் என்ற கடையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே முதல் முதலாக தொடங்கினார்கள். கிருபானந்த வாரியார் தொடங்கி வைத்த இந்த கைராசி, இந்த ஜவுளி கடல் இந்த கடலூர் மாநகரத்திலேயே, தமிழ்நாட்டிலேயே ஒரு முதல் தரமான கடையாக, ஏழை எளிய மக்களின் நம்பிக்கைக்குரிய கடையாக அது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் முறையிலே உங்கள் முத்துக்குமரன் நான் நான் பெருமை அடைகின்றேன். என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், இன்று கிருஷ்ணர் பிறந்த நாள், கிருஷ்ண ஜெயந்தி. அந்த கிருஷ்ணர் தந்ததுதான் பகவத்கீதை. உலகிற்கே பகவத்கீதை தந்தவர் கண்ணபிரான் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணன் பிறந்த நாளை ஒரு இஸ்லாமிய சகோதரர் மிகப்பெரிய பாசத்தோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். காட்டுக்கொண்டு பாசத்தோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மெய்மறந்து போய் யாருக்கு அந்த எண்ணம் தோன்றவில்லை. என்னுடைய அன்பு சகோதரர் மிஸ்லி அவர்கள் எல்லா மதத்தையும் நேசிக்கின்றார். கிறிஸ்தவர்களா, இந்துக்களா, முஸ்லிம்களா, எல்லா பௌத்தர்களா, எல்லா மதத்தையும் நேசிக்கின்ற ஒரு மனிதநேய மாமுனியை இந்த கடலூர் மாநகரம் பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே என் அன்பு சகோதரருக்கு அந்த பொன்னாடையை தருவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து இந்த நிகழ்ச்சியின் நிறைவாக, இந்த நிகழ்ச்சியுடைய நிறைவாக கண்ணன் வேடம் கிருஷ்ண வேடம் போட்டு வந்த குழந்தைகளுக்கு எல்லோரும் இங்கே பரிசு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயாவுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும் சொன்னால், ஒரு திருக்குறள் ஒப்பித்தால் கூட சரி, பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் ஒரு மாதத்திலே பத்தாயிரம் மாணவ மாணவிகளுக்கு பரிசு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த கிருஷ்ண ஜெயந்தியிலே யாரெல்லாம் கிருஷ்ண வேடம் போட்டு வந்திருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருக்கும் இன்று பரிசுகளை அள்ளித்தர வள்ளல் விசுதை காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். முதல் முதலாக இந்த கிருஷ்ணருக்கு உங்க பேர் ஹரிகணேசனா கிருஷ்ணருக்கு ஒரு நினைவு பரிசு வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.